Yay! Hi குட்டீஸ், இது உங்கள் ஃபேவரட் Tuk Tuk Kids Tamil.
ஓ கூடி பாப்பா, ஒரு வையாது பாப்பா. சின்னஞ்சிறு குருவி போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு நீ மனதில் மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. கொத்தி திரியும் அந்த கோழி அதை கூட்டி விளையாடு பாப்பா. சுத்தி திருடும் அந்த காக்காய் அதற்கு வெட்கப்பட வேணும் பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசு மிக நல்லதடி பாப்பா. வாலை குழைத்து வரும் நாய்தான் அது மனிதர்க்கு தோழனி பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேணும் அடி பாப்பா. காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா என்று புறஞ்சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயன் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோர்ந்து விடலாகாது பாப்பா. அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாது பாப்பா. வேந்தி எழுங்குழந்தை நொண்டி நீ திடங்கொண்டு போராடு பாப்பா. தமிழ் திருநாடு தன்னை பெற்ற எங்கள் தாய் என்று கும்பிடடி பாப்பா. அமிதில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. சொல்லில் உதமிழ் சொல்லே அதைத்த தொழுது படித்திடடி பாப்பா. செல்வம் நிறைந்த இந்துஸ்தானம் அதைத்த தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா. கிழக்கும் பெரிய கடல் கண்டாய் இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா.
வேதமுடையதிந்த நாடு, நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு, சேதமில்லாத இந்த ஸ்தானம் இதைத்த தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்த மதி கல்வி அன்பு நிறைவுடையவர்கள் மேலோ. உயிர்களிடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தனறிதல் வேணும், வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா.
மறக்காம நம்ம Tuk Tuk kids தமிழ் சேனலை Subscribe பண்ணிடுங்க. Goodbye.